தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். வாழ்த்து. விஜிபி நிறுவனர் விஜி பனிதாஸ் பாரி ஜாதம் பனிதாஸின் பேத்தியும் விஜிபி மர்ஃபி தாஸ் தினேஷா மர்ஃபி தாஸ் தம்பதியரின் மகளுமான மனிஷாவுக்கும் ஆண்டனி குழுமத்தின் நிறுவனர் ஜோசப் அசோகன் வசந்தி அசோகன் தம்பதியனி தம்பதியாரின் மகன் ஆண்டனி அசோகனுக்கும் திருமணம் நடைபெற்றது. விழாவில் மாலை முரசு நிர்வாக இயக்குனர் இரா கண்ணன் ஆதித்தன், தினத்தந்தி குழும தலைவர் சி பாலசுப்ரமணியன் ஆதித்தன் ஆகியோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்திய போது எடுத்தப்படும். அருகில் விஜிபி நிறுவனத்தின் தலைவர் விஜி சந்தோஷம், இயக்குநர்கள் V G P V G P Ravidas, V G P Rajadas, V G P Babudas, V G P Prasanth Das, V G P Murphy Das ஆகியோர் உள்ளனர். சென்னை டிசம்பர் இருபத்தி நாலு. சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டம். டிரைவர் இல்லாத எழுபது மெட்ரோ ரயில்களை தயாரிக்க ஒப்பந்தம். ரூபாய் மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் கையெழுத்து ஆனது. சென்னை இருபத்தி எட்டாம் தேதி விஜயகாந்த் நினைவு தின பேரணி. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தேமுதிக நிர்வாகிகள் அழைப்பு. எடப்பாடி பழனிசாமியையும் அழைத்தனர். சென்னை போலீஸ் நிலையம் முன்பு துணிகரம். போலீஸ்காரரின் மோட்டார் சைக்கிள் திருட்டு, இரண்டு பேர் கைது. ராம்குமார், சதீஷ். ஹைதராபாத் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த ரசிகை குடும்பத்துக்கு ரூபாய் ஐம்பது லட்சம் நிவாரணம் படக்குழு வழங்கியது. நூலகத்தை திறக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அழைப்பு. முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள அவரது இல்லத்தில் முன்னாள் மத்திய மந்திரி ப சிதம்பரம் நேற்று சந்தித்து காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் தனது ஏற்பாட்டில் அமைக்கப்பட்டுள்ள தமிழ் நூலகத்தை திறந்து வைத்து திறந்து வைக்க வருமாறு அழைப்பு விடுத்தபோது எடுத்த படம். அருகில் அவரது மகனும் சிவகங்கை தொகுதி காங்கிரஸ் எம்பியுமான கார்த்தி சிதம்பரம் உள்ளார்.
சென்னை தேர்தல் நடத்தை விதிகளில் திருத்தம். மக்களாட்சிக்கு எதிரான தாக்குதலை நிறுத்த அனைத்து அரசியல் கட்சிகளும் முன் வர வேண்டும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமூக வலைதள பதிவு.